அன்புக்கினிய சொந்தங்களே, MSS Astro Academy சதீஷ்குமாரின் பணிவான காலை வணக்கம். சிவசாரத்தில் ஒரு பாடல், கண்டேன் இனி பாசங் கழிந்தேன், அமுதத்தை உண்டேன் சுகானந்தத்துள்ளிருந்தேன், வண்டமிர்த தேன்பொழில் கமலை ஞான சம்பந்தன் செங்கமல பொற்பாதம் ஞானப்பிரகாசனையே நான் என்று ஒரு பாடல் வருகிறது. இது என்ன சொல்லுது அப்படின்னா, குருவினுடைய திருவடியை பற்றி கொள்கின்ற மாணவனுக்கு, ஒரு ஆச்சாரியனுடைய திருவடியை, ஒரு குருவினுடைய திருவடியை பற்றி கொண்டால், ஆனால் குரு நல்லா இருக்கணும், அதை புரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய திருவடியை பற்றி கொள்கின்ற மாணவனுக்கு குருவினுடைய திருவடியை பார்த்தாலே கண்டேன் பாசம் கழிந்தேன், மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய இந்த நான் அப்படிங்கிறதாங்க ஆணவ மலம். இதுதான் நமக்கு வெகு பாவத்தை செய்ய வைக்குது. இந்த நான் அப்படிங்கிற ஆணவ மலத்தையும் அன்றாடம் நாம் செய்கின்ற செயல்பாடுகளாகிய கண்ம மலத்தையும் மாயை என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் மயக்கத்தை தரக்கூடிய மலத்தையும், இதில் எது எல்லாத்தையும் செயல்படுத்தலாம். ஆனால் ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம தெளிவாக இருந்து அதுக்குள்ளே மயங்காமல் செயல்படுத்தணும். அதாவது அதை சொல்லுவார் அல்லவா, கடமையை செய் பலனை என்னிடம் விட்டு விடுன்னு பகவத்கீதையில் வரும் அல்லவா. அப்போது நம்ம ஒரு செயலாற்றக்கூடிய கற்பற்றற்ற நிலையில், எப்படி ராமபிரானை பொறுத்தவரையிலும் முதல் நாள் நாட்டை ஆளுகின்ற நிலையிலும் ஒரே நிலையில் இருந்தார். மறுநாள் நாடில்லை காட்டுக்கு போகிற போது அவருடைய முகம் சோரவில்லை. முதல் நாள் நாடு கொடுக்கிறேன் என்று சொல்லும்போது மகிழ்ச்சி, அதுக்காக பெரும் ஆரவாரம் இல்லை, அது கடமை என்று செய்தார் அல்லவா. அதுபோல உலகத்தினுடைய இன்பங்களை நுகர்ந்தாலும் அதில் ஒட்டாமல், அதற்குள் மயங்கி விழாமல் இருப்பது என்பதுதான் கர்மயோகி என்று சொல்வார்கள். அந்த கர்மயோகத்தை சரியாக செய்து கண்டேன் இனி பாசங்கழிந்தேன், அமுதத்தை முகந்துண்டேன். அமுதம் என்பது பேரின்பம். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் பேரின்பம் கிடைக்கும். அமுதத்தை முகந்து உண்டேன், சுகானந்தத்துள்ளிருந்தேன், அது மிகப்பெரிய ஆனந்தம் என்று சொல்கிறார். அந்த பேரின்ப ஆனந்தத்தை அனுபவித்தால் மட்டும்தாங்க தெரியும். அதை நம்மால் இப்படித்தான் அப்படித்தான்லாம் விளக்கம் கொடுத்து புரியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சிற்றின்பத்தில் சொல்லக்கூடிய உலகத்திலேயே பெரிய இன்பம் காதல். அந்த காதலை அனுபவித்தால், ஒரு பெண்ணை காதலிக்கிறோம், ஒரு ஆணை காதலிக்கிறோம், அந்த காதலுடைய அனுபவம் தான் அதோட இன்பத்தை கூற முடியும். அதுபோல் பேரின்பம் அதை